ஐரோப்பாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய நாடு தான் germany. இந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பளவு மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஆகும். அதோடு ஜெர்மனியில் தற்போது எண்பத்தி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான மக்களும் இருக்காங்க. berlin என்ற நகரம் தான் ஜெர்மனியின் தலைநகரமாகவும் மிகப்பெரிய நகரமாகவும் இருக்குது. germany ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் காலகட்டங்களில் கிழக்கு germany, மேற்கு germany என இரண்டாக பிரிந்து காணப்பட்டதோடு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு ஒன்றாக இணைக்கப்பட்டது. உலகளவில் அதிகமான கார்களை உற்பத்தி செய்யும் நாடாக germany இருக்கு. ஒரு வருஷத்துல மட்டுமே ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான கார்கள் என்பது ஜெர்மனியில் விற்பனை செய்யப்படுகின்றதாம். உலகளவில் முதன் முதலாக பத்திரிகைகள் என்பது germany நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஐரோப்பாவின் மிகப்பெரிய ரயில் நிலையம் என்பது ஜெர்மனியின் தலைநகரமான berlin நகரத்துல தான் அமைந்திருக்கு. ஜெ-